ஒரு அகந்தையா ஒருவரையும் காணவில்லையே.
குழந்தையை வாருங்கள். நில்லு மன்னவனே, நிலையற்ற மன்னவனே, உனக்கு இந்த ஆணவமா?
போடு. யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை. யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை. ஈனொரு கோபம் இன்றி என் சிரம் தன்னை உதைத்ததாலே
சுவாமி சுவாமி
பாதம் நொந்திடுமே. இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்? தங்கள் பாதம் நொந்திடுமே. இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்? என்னை வேதம் என்றென்ன வேண்டாம், தங்கள் கால் பிடித்து உபசரித்தேன் சுவாமி.
செய்வேன் செய்வேன்.
பாதம் நொந்திடுமே.
பாதம்
எப்படி சுவாமி, என்ன சுவாமி?
நொந்திடுமே.
ஐயா, தங்கள் பாதம் நொந்திடுமே. பேரும் பனி வயர புதைந்த, பனி வயர புதைந்த மணிமுடியை உதைத்த
பாதம்
சுவாமி.
நொந்திடுமே. பனி பலர் பணிந்திருந்த பனதிலே விளைந்திருந்த பாதம் நொந்திடுமே.
ஆதவ குல பரிசுத்தா அருமை உனது திரு வழிபட நித்தோ.
நித்தா
அதகமேல் பர தொடுமே குற்றம்.
மாதனை யாரிலே தோணினார் கொத்தா
பாதகமேல் பர தொடுமே குற்றம். பலன் இருக்கிற பிழை பொறுத்தருள்வாய் நீ சம்வாதம்.
நொந்திடுமே
சுவாமி, நான் என்ன தவறு சுவாமி செய்தேன்? இந்த மணிமுடியை உதைக்கிறே, இது எப்பேற்பட்ட மணிமுடி? கெம்பு, ஐடூரியம், கோமதகம், புஷ்பராகம், பச்சை, நீலம், முத்து, பவளம், மாணிக்கம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது நவரத்தின கற்களை வைத்து இழைத்த இந்த மணிமுடி, இந்த மணிமகுடத்தை உதைக்கிறேன் சுவாமி. என் சிரம் வலிக்கவில்லை சுவாமி. தங்கள் மலர் போன்ற பாதம் எவ்வளவு வலிக்கிறது என்றுதான் சுவாமி நான் வருத்தப்படுகிறேன் சுவாமி. மலரடி பிடித்திடுவேன் குருநாதா மாதவர் கருண நான் வேதா. மலரடி பிடித்திடுவேன் குருநாதா மாதவர் கருண நான் வேதா. கலவர மதவிடவே வரம் தாதா, கலவர மதவிடவே வரம் தாதா. கருத்தினில் குவிந்தது கணமோடுவாதா தங்கள் பாதம்.
நொந்திடுமே.
சுவாமி, நான் என்ன சுவாமி அப்படி தவறு செய்தேன்? தங்கள் கண்கள் சிவந்து கொக்கரித்து கோபம் கொண்டு என் சிரத்தில் இருக்கக்கூடிய மணிமுடி உதைத்தது. அப்படி என்ன சுவாமி நான் தவறு செய்தேன் ஐயா?
அரைச்சந்திரா, நீ மன்னவனாகி நீதியற்ற மன்னவன். உனக்கு ஏன் இந்த ஆணவம்?
என்ன எனக்கு ஆணவம்
முறையில்லாமல் என்னுடைய குழந்தைகளை அடித்திருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் உன் மணிமுடியை உடைத்தேன்.
சுவாமி? உன்னுடைய குழந்தைகளா? உன்னுடைய குழந்தைகளா?
இவர்கள் என்னுடைய குழந்தைகள்.
சுவாமி, சுவாமி, வந்தார்கள் சுவாமி.
வந்தார்களா?
நாட்டியம் ஆடி ஜீவிதம் செய்யக்கூடியவர்கள் என்றார்கள். உங்களுடைய நாட்டியத்தை நடத்துங்கள் என்றேன். நாட்டியத்தை நடத்தினார்கள். கடைசி நேரத்தில் பரிசு பெற்று செல்லுங்கள், அதாவது நீங்கள் ஆடிய ஆட்டத்துக்கு பரிசு கேட்டு பெற்று செல்லுங்கள் என்று கூறினேன்.
உரைத்தாயா?
சுவாமி, அவர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா?
என்னுடைய குழந்தைகள் என்ன பரிசு கேட்டார்கள்?
நான் சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி ஆள்கின்றேன், என்னுடைய சிம்மாசனத்துக்கு மேல் இருக்கக்கூடிய பூச்சக்கர குடையை கேட்டார்கள் சுவாமி.
பூச்சக்கர குடைத்தானு கொடுத்தால் என்னையா?
சுவாமி, அந்த பூச்சக்கர குடையை கொடுப்பதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை சுவாமி.
பூச்சக்கர குடைதானே? ஏ
பாரம்பரிய பாரம்பரியாகவே வைத்து ஆண்டு வந்த குடை, அதை கொடுப்பதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. வேறு ஏதாயினும் பரிசை கேட்டு பெற்று செல்லுங்களே என்று.
அப்படியா? இரண்டாவதாக என்ன பரிசு கேட்டார்கள்?
சுவாமி, இரண்டாவது என்ன பரிசு கேட்டார்கள் தெரியுமா? எங்கள் இருவரையும் பணி பெண்ணாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள்.
பணிப்பெண் தானையா? ஏற்றுக்கொண்டால் என்ன? ஏற்றுக்கொள்ள வேண்டியது தானே.
சுவாமி, சுவாமி, எனக்கென்று என்னுடைய மனைவி சந்திரமதி இருக்க மற்ற பெண்களை நான் பணி பெண்களாகவே ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்று உறுதியாகவே கூறினேன். வேறு ஏதாயிலும் பரிசை கேட்டு பெற்று செல்லுங்க என்றேன்.
மூன்றாவதாக என்ன பரிசு கேட்டார்கள்?
ஐயோ சுவாமி, சுவாமி, அது எப்படி என் நாவினால் கூறுவேன் சுவாமி? சுவாமி, என்ன பரிசு கேட்டார்கள் தெரியுமா?
என்ன பரிசு கேட்டார்கள்?
எங்கள் இருவரையும் கட்டி பிடித்து ஒரு முத்தத்தை கொடு என்றார்கள்.
முத்தம் தானையா? ஒரே ஒரு முத்தம் என் கண்முன்னில் கூடிய வாருங்கள் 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 வாருங்கள். தொடு தொடு தொடு.
சுவாமி, நீங்களா சுவாமி உரைக்கின்றீர்? அந்நியர் மாதம் தம்மை நான் அந்நியர் மாத தம்மை அருங்கனவிலு நாடே, இந்த வாளால் பிளந்து என்னை இரு துண்டாய் கூறிடினோ, கண்ணியர் தம்மை கருதே கருதினி அளிக்கும் தாபம், கருதினி அளிக்கும் தாபம், அதை என்ன வந்தாலும் ஏற்பே, இனி உந்தன் கடாட்சியம்
ஐயா ஐயா.
நான் ஏகபத்தினி விரதம் பூண்டவன். என் மனைவியை தவிர மற்ற பெண்கள் நான் ஏறெடுத்து பார்த்தது இல்லை. இந்த பெண்களை கட்டி பிடித்து என் கண்முன்னில் முத்தம் கொடு என்கின்றீர்களே சுவாமி, இதோ இருக்கின்றதே வாள். இந்த வாள் கொண்டு என் உடலை இரண்டாகவே பிளந்து காக்கை கழுகுக்கு இரை கொடுத்தாலும் அதை அன்போடு ஏற்றுக்கொள்வேன் சுவாமி. ஆனால் இம்மாதர்களை மட்டும் கருவேன் கருவேன் கருவேன்
என்ன அரிச்சந்திரா?
சுவாமி. அதை தவிர இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் என் உயிரை கேட்டாலே தருவேன் சுவாமி.
அதை தவிர
இப்பேற்பட்ட பாவத்திற்கு இந்த அரிச்சந்திரன் ஈடுபடவே மாட்டேன். அது மட்டுமல்ல, இந்த நாடு நகரம் உப்பு சட்டி வருவோடு அத்தனையும் கேட்டாலும் கொடுத்து விடுவேன். ஆனால் இப்படி ஒரு ஈன செயலுக்கு இந்த அரிச்சந்திரன் ஈடுபட மாட்டேன் சுவாமி, ஈடுபடவே மாட்டேன்.
உன்னுடைய உயிரை கொடுப்பாயா?
தருகிறேன் சுவாமி.
உன்னுடைய உயிர் எனக்கு எதற்கு? தெரிவித்தாயே,
நாடு நகரம் உப்பு சட்டி வருவோடு அத்தனையும் கேட்டாலும் தருகிறேன் என்று சுவாமி, தருகிறேன் சுவாமி.
தருவாயா? உண்டோ இல்லையோ சொல்வோம்.
உண்டோ இல்லையோ சொல்லுவா, உண்டோ இல்லையோ சொல்லுவா.
அரிச்சந்திரா, உன் நாவினால் தெரிவித்தால் போதாது, நீ வணங்கக்கூடிய அந்த ஆதிசிவன் சாட்சியாக தெரிவிக்க வேண்டும்.
சுவாமி எப்படி? ஓ, அப்படியா சுவாமி? ஆதி சிவன் சாட்சியே,
ஆதி சிவன் சாட்சியே,
ஆதி சிவன் சாட்சியே, காட்சி வேறே இல்லை சூழ்ச்சியே, ஆதி சிவன் சாட்சியே.
ஆதி சிவன் சாட்சியே, வேறேது இந்த சோச்சியே, ஆதி சிவன் சாட்சியே.
நீதி அல்ல பெருமாதவ சுடரே நீ நினைத்தவாறே, நீதி அல்ல பெருமாதவ சுடரே நீ நினைத்தவாறே, வெற்றி கொள்ளுவீர் நீர் ஆதி சிவன் சாட்சியே.
இனி வேறேது நோட்டியே ஆதி சிவன் சாட்சியே.
நான் வணங்கக்கூடிய அந்த ஆதி சிவன் மீது சத்தியமாகவே தருகிறேன் சுவாமி.
அப்படியா? உன் பேர் ஒரு ராஜ்யம், ராஜ்யம் அரிச்சந்திரா, அப்படி என்றால் உன் நாடு நகரம் 38 வரவோடு கொண்டு எனக்கு சட்டம் செய்து தர வேண்டும்.
சுவாமி சுவாமி மாறாதந்தன் சத்தியமே,
வாராயந்த சத்தியமே
மாறாதந்தன் சத்தியமே, வெகு மாதவ குல நித்தியமே, மாறாதந்தன் சத்தியமே. வேறு வார்த்தை இனி கூறுவதேனோ வேதம் ஓதும் நாதா, வேறு வார்த்தை இனி கூறுவதேனோ வேதம் ஓதும் நாதா, வேறு வார்த்தை இனி கூறுவதேனோ வேதம் ஓதும் நாதா, நாத்திற்கு நீ நாதனாகும் போதா பாபா மாறாதந்தன் சத்தியமே.
வாராயணி சத்தியமே.
அரிச்சந்திரா,
நீ கேட்ட பொழுது எனக்கு என்ன உரைத்து ஆதிசிவன் மீது சத்தியமாகவே எடுத்து சொல்ல வேண்டும் என்று அந்த ஆதிசிவன் மீது சத்தியமாக சொல்லுகின்றேன். நாடு நகர உப்பை சட்டி வருவோடு அத்தனையும் தருகிறேன் சுவாமி.
சட்டம் செய்து விடு.
ஆகட்டும்.
அரிச்சந்திரா, நீ மட்டும் சட்டம் செய்து கொடுத்தால் போதாது, உன்னுடைய மனைவி மகன் அனைவரும் சேர்ந்து எனக்கு சட்டம் செய்து தர வேண்டும். பின்னாளில் உன்னுடைய மகன் வந்து எனக்கு தெரியாமல் எனது தந்தை கொடுத்து விட்டார் என்று என்னிடத்தில் வாதுக்கு வந்தால் இந்த முனிவர் நான் என்ன செய்வேன் ஐயா? நான் என்ன செய்வேன்?
நியாயம்தான் சுவாமி நீங்கள் கூறுவது. அமருங்கள்.